Wolverines ரொம்ப பெரிய விலங்குலாம் கிடையாது, சின்ன விலங்குகள் தான். தலையிலிருந்து வால் வர 65லேருந்து 109 சென்டிமீட்டர் நீளத்தை இதுங்க ரீச் பண்ணும். தரையில் 4 காலில் இருக்கும்போது இதோட ஷோல்டர் உயரம் 36லேருந்து 45 சென்டிமீட்டர் நீளம் வர இருக்கும். வெயிட்டை பார்த்தோம்னா 9 கிலோவில் இருந்து அதிகபட்சமாக 30 கிலோ எடையை ரீச் பண்ணும். இது பல பிரிடேட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்ன size தான். ஆனால் இதுங்களை பொறுத்தவரை உருவத்தை பார்த்து எடை போடவே கூடாது. இதோட கால்கள் குட்டையாக இருந்தாலும் பாதங்களில் இருக்க 5 விரல்களோட நகங்கள் ரொம்ப ஷார்ப்பானது. இந்த நகங்களை பாதி உள்ளிழுத்துக்கும் இதால முடியும். அப்புறம் இதோட கோரை பற்களும் வலுவான தாடையும் 1700 PSI அளவுக்கான மோசமான கடியை கொடுக்கறதால இது கொடூரமான காயத்தை உண்டாக்க போதுமானதாக இருக்கு. ஃப்ளெக்சிபிளான மேல்புற தோல் உடம்ப ஒரு வில்லு மாதிரி வளைக்க பயன்படுது. இதோட உடம்புல இருக்க இந்த எக்யூப்மெண்ட்ஸ் தான் இதை ஒரு வேட்டையாடியாக மாத்திருக்கு. ஆனால் எதை பார்த்தும் பயப்படாத இதோட அதிகமான தைரியமும் அளவு கடந்த ஆக்ரோஷமான தன்மையும் இதை ஒரு சிறந்த வேட்டையாடியாக மாத்திருக்கு.